ஆதியாகமம் 18வது அதிகாரம் 2வது வசனம். வேகமாக எடுத்துக்கொள்ளலாம். ஆதியாகமம் 18வது அதிகாரத்திலே 2வது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். 18ஆம் அதிகாரம் 2வது வசனம். தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது இதோ 3 புருஷர்கள் அவன் எதிரே நின்றார்கள். அவர்களை கண்டவுடனே அவன் கூடார வாசலிலிருந்து அவர்களுக்கு எதிர்கொண்டு ஓடி தரை மட்டும் குனிந்து. இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம் நாம், 6வது வசனத்தை. அப்பொழுது ஆபிரகாம் தீவிரமாய் கூடாரத்தில் சாராவிடத்திற்கு போய், நீ சீக்கிரமாய் 3 படி மெல்லிய மாவு எடுத்து பிசைந்து அப்பம் சுடு என்றார். ஆபிரகாம் மாட்டு மந்தைக்கு ஓடி ஒரு நல்ல இளங்காளையை வேலைக்காரன் கையிலே கொடுத்தான். அவன் அதை சீக்கிரத்தில் சமைத்தான். நீங்க இந்த ஆபிரகாமை பார்க்கிறதற்காக, சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிப்பதற்காக 3 தூதர்கள் வருகிறார்கள். ஆனால் நான் செய்ய போகிறதை ஆபிரகாமுக்கு மறைப்பேனோ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து அந்த 3 தூதர்களையும் முதலாவதாக ஆபிரகாமிடத்திலே அனுப்புகிறார். அவர்கள் ஆபிரகாமிடத்திலே வருகிறார்கள். வந்து பேசி, நாங்க வந்து தங்கலை, நாங்க போறோன்றாங்க. ஆனா வருந்தி அழைக்கிறான். இந்த அதிகாரத்துல நீங்க வாட்சி பார்க்கும்போது இந்த ஆபிரகாம் மத்தியான வேளையிலே களைத்து போய் இருக்கிற வேளையில இவங்க 3 பேரை பார்த்த உடனே வந்து பாத்தீங்கன்னா அவன் வந்து அவனுடைய ஆக்டிவிட்டிஸ், அதான் நான் வந்து ஒரு செய்தியில கூட கொடுத்தேன். இந்த ஆபிரகாமுக்கும் லோத்தும், ஆபிரகாமும் 3 தூதர்களை சந்திக்கிறான், லோத்தும் 3 தூதர்களை சந்திக்கிறான். ஆனா ஆபிரகாம் 3 தூதர்களை சந்திக்கும் போது அவனுடைய ஆக்டிவிட்டிஸுக்கும் லோத்து அந்த 3 தூதர்களை சந்திக்கும் போதும் இருக்கிற ஆக்டிவிட்டிஸுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நீங்க டைம் இருக்குன்னா அந்த ஆபிரகாமை சந்திக்கிறதையும் லோத்தை சந்திக்கிறதையும் நீங்க ஒப்பிட்டு பார்த்து வீட்டில் அதை படித்து பாருங்க, அப்ப தெரியும். இந்த ஆபிரகாம் வந்து அவ்வளவு களைப்பின் மத்தியிலே, அவ்வளவு சோகத்தின் மத்தியிலே அந்த தூதர்களை பார்த்த உடனே நீங்க இந்த இடத்துல வாசிக்க முடியும், அவன் தரை மட்டும், அவன் ஓடி, அவன் தீவிரமாய், அவன் சீக்கிரமாய், அவன் சீக்கிரத்தில் சமைத்து கொடுத்தான் அப்படின்னு ஓடி அப்படியே ஸ்பீடா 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 ஸ்பீடா. அப்போ திடீரென்று அந்த தேவனுடைய மனுஷங்க வந்து சொல்றாங்க, அந்த ஒரு நாள் சாராளை கூப்பிட்டு, இல்ல இல்ல உனக்கு ஒரு அற்புதம் நடக்கும், இத்தனை நாட்களும் குழந்தை இல்லாம நீ கஷ்டப்படுறல்ல, உனக்கு ஒரு பிள்ளையை கர்த்தர் தருவார். இனியா இனியா? அவள் நகைத்தாள். இதை கேட்கும் போது அவளுக்கு வந்து ரொம்ப காமெடியா இருக்குது. என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, எனக்கு கர்ப்பம் செத்து போச்சு, இனி எனக்கு குழந்தை பிறக்குமா? அந்த ஒரு நாள் வரும் வரும் வரும்னு எதிர்பார்த்திருந்த நாளெல்லாம் போயிடுச்சு, இனி வராது. இனி அந்த நாள் வர்றதற்கு, இனி அந்த நாள் அப்படி வந்தாலும் அதை செய்யறதுக்கு என் சரீரத்துல பலன் இல்லை, அந்த நாள் வராது. ஒருவேளை சாராளை போல ஒரு இருதயத்தோடு யாரோ ஒருத்தர் இந்த சத்தியத்தை கேட்கலாம். இனி அந்த நாள் எங்க பாஸ்டர் வரப்போகுது? இனி நான் கட்டையில போனதுக்கு அப்புறம் தான் அந்த நாள் வரும், இனி செத்தாதான் அந்த நாள் வரும் அப்படின்னு நீங்க சொல்லலாம். இல்ல, சாராளுக்கு ஒரு நாள் வந்துச்சு. ஏன் அப்படின்னா, நான் நம்புறேன், அவன் செய்ததை முழு இருதயத்தோட செய்தான். அந்த நாள் வந்தது. தான் செய்ததை முழு இருதயத்தோடு. அவங்க என்ன பண்ண வராங்கன்னு தெரியாது, அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு தெரியாது. அவங்கள அவங்க ரிஜெக்ட் பண்ணியிருக்கலாம், அவங்கள சாதாரணமாக அவன் ட்ரீட் பண்ணியிருக்கலாம். இல்லை இல்லை, அவ்வளவு களைப்பின் மத்தியிலையும் அவ்வளவு சோர்வின் மத்தியிலையும் நான் நம்புறேன், அவன் செய்ததை முழு இருதயத்தோடையே செய்தான். அதுல சோம்பேறித்தனம் இல்லை, அதுல எசலி போடல, அதுல சோர்வும் இல்லை. நான் நம்புறேன், ஆண்டவர் உங்களை ஒரு இடத்துல வச்சிருக்கிறாரா? ஆண்டவர் ஒரு பொறுப்பை உங்க கையில கொடுத்துருக்கிறாரா? அதை ஏத்துக்கிறதுக்கு யாருமே இல்லையா? எந்த சூழ்நிலை வந்தாலும் உங்களுக்கு அந்த ஒரு நாள் வரணும்னு நினைச்சீங்கன்னா உங்க கையில கொடுக்கிற எல்லாவற்றையும் ஃபுல் ஹார்ட்டடா செய்யுங்க, முழு இருதயத்தோட செய்யுங்க, அறகுறையா செய்யாதீங்க, மனுஷனுக்காக செய்யாதீங்க. இவனுக்கு இவ்வளவு போதும், இவளுக்கு இவ்வளவு போதும் அப்படின்னு நினைக்காதீங்க, நினைக்காதீங்க. பர்ஃபெக்ட ஆண்டவர் ஃபுல் ஹார்ட்டை ரொம்ப விரும்புறாரு. அது ஒருவரா இருக்கலாம், 1 லட்சம் பேரா இருக்கலாம், 1 கோடி பேரா இருக்கலாம். எதை செஞ்சாலும் ஆண்டவருடைய பிள்ளைகள். அதான், நீங்கள் எதை செய்தாலும் மனிதனுக்கென்று செய்யாமல் தேவனுக்கென்று. கர்த்தர் பார்க்கிறார், கர்த்தர் விசாரிக்கிறார், ஆண்டவருக்கு தெரியும், இதுல ஆண்டவர் மார்க் போடுவாரு, இதுல ஆண்டவர் எழுதி வச்சிருக்குவார்ன்ற எண்ணம் உங்க மண்டையில இருக்கணும். உங்களுக்கு தெரியணும். அந்த மனுஷன் மார்க் போட்டா நம்ம நல்லா செய்வோம், மனுஷன் அதை குறித்து பெருமையா பேசினா நல்லா செய்வோம். ஆனா நம்ம வேற வேற எதுக்கு செய்ய மாட்டோம். இல்ல இல்ல, எல்லாவற்றையும் மனுஷன் பார்க்கிறார்களோ இல்லையோ, மேனேஜர் பார்க்கிறார்களோ இல்லையோ, வீட்டு வேலை செய்யறவங்க பார்க்கிறாங்களோ இல்லையோ, கணவனார் பார்க்கிறாரோ இல்லையோ, நான் சொல்றேன், நீங்க செய்கிறது அத்தனையும் கர்த்தர் பார்க்கிறார்.
கர்த்தர் பார்க்கிறார். யோசேப்பை குறித்து வேதம் சொல்லுகிறது, அந்த வீட்டில் அவ்வளவு பெரிய பிரச்சனை வந்ததற்கு பிற்பாடும் அவன் செய்கிறதுல அவன் ஒரு குறையும் வைக்கல. போத்திபாருடைய வீட்டிலே இருக்கும் போதும் அவன் செய்கிறது எல்லாத்தையும் முழு இருதயத்தோடு தான் செய்தான். அவனை அங்கிருந்து சிறைச்சாலையில போட்ட போதும், என்ன நம்முடைய வாழ்க்கை இப்படியே விரக்தியாவே போயிருச்சே, இப்படியே நமக்கு செஞ்சதுக்கெல்லாம் சம்பளம் கிடைக்கலையே, நம்ம செஞ்சதுக்கெல்லாம் பணம் கொடுக்கலையே, நம்மளை இவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்களே, செஞ்சு செஞ்சு என்னத்தை கண்டோம், செஞ்சதுனால ஏதாவது லாபம் இருக்கா, நம்ம திட்டு தான் வாங்குறோம், நமக்கு சிறைச்சாலை தான் வந்துருச்சு, இங்கேயாவது ஒன்றும் செய்ய வேண்டாம்னு நினைக்கல. சிறைச்சாலையில போயும் நேர்த்தியாய் செய்ததுனாலே சிறைச்சாலையினுடைய அந்த தலைவனுடைய கண்கள்ல அவனுக்கு கிருபை கிடைச்சிச்சுல்ல. அது மட்டுமல்ல, ராஜாவுக்கு முன்பாக போய் நிற்கும் போதும் இந்த வேலையை என்னால் செய்ய முடியாதுன்னு சொல்லல, அது எவ்வளவு கடினமா இருந்தாலும் செய்வதை முழு இருதயத்தோட செய்ததுனால தான் அந்த நாள் வந்துருச்சு. இன்றைக்கு ஆண்டவர் இந்த ஜெபத்துல இருக்கிறோன்ற பேசுகிறார். நம்பர் 2, அந்த நாள் சீக்கிரமாய் வரும். நீங்க செய்யறத பர்ஃபெக்டா செஞ்சுட்டே இருங்க. அதை பார்க்குறாங்களோ பார்க்கலையோ செய்யறாங்க, எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. உங்கள்கிட்ட இருக்கிறதுல பெஸ்ட். உங்களால முடியாததை செய்ய சொல்லலை, உங்களால முடியாததற்காக கவலைப்படவும் சொல்லலை. உங்களால எது முடியுமோ எது முடியுமோ எது முடியுமோ அதை நேர்த்தியாய் முழு இருதயத்தோட செய்யுங்க. நிச்சயமா சொல்றேன், ஆண்டவர் உங்களை அந்த ஒரு நாளுக்கு நேராய் நடத்த வல்லவராயிருக்கிறார். கைகளை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லும்.